Hi friends, இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்க போகிறோங்க. ஸோ இது வரைக்கும் approval வாங்காத மனை பிரிவுகளை approval வாங்குற அந்த ரூல்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க தமிழக அரசு. ஸோ அதை பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க, அது என்ன ரூல்ஸ் அண்ட் அந்த விதிகளில் என்ன புதிய மாற்றம் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது மனை பிரிவுகளின் விதிகளில் புதிய மாற்றம், தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வரன்முறை செய்யப்படும் அங்கீகாரம் இல்லாத மனை பிரிவுகளில் ஓஎஸ்ஆர் எனப்படும் திறந்தவெளி ஒதுக்கீட்டு நிலம் விடுவது தொடர்பான விதிகள் தளர்த்தப்பட்டுள்ளன. வரன்முறை செய்யப்படும் அங்கீகாரம் இல்லாத மனை பிரிவுகள், இது வரைக்கும் approval வாங்காத மனை பிரிவுகள் plot இருக்கு பாத்தீங்களா? ஸோ அதை வந்து approval வாங்குற அந்த ப்ராசஸ்ல ஓஎஸ்ஆர் அப்படிங்கிற திறந்தவெளி ஒதுக்கீட்டு நிலம் விடுவது தொடர்பான விதிகள் தளர்த்தப்பட்டுள்ளதா சொல்லியிருக்காங்க. ஓஎஸ்ஆர்னா ஓப்பன் ஸ்பேஸ் ரிசர்வேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு மனைப்பிரிவு இருக்கு, அவங்க வந்து ஒரு plot போட்டு விற்கிறாங்க அப்படின்னா அதுல எத்தனை சதவீதம் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் மாறுபடும், அதுல எத்தனை சதவீதம் வந்து ஓஎஸ்ஆர் நிலம் விடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஓப்பன் ஸ்பேஸ் ரிசர்வேஷன் எதுக்குன்னா அந்த மனைப்பிரிவுகளில் தங்கி இருக்கக்கூடிய அந்த பொதுமக்களுக்கு வந்து ரிலாக்ஸா இருக்கிறதுக்காகவும், வாக்கிங் போறது, பார்க்கு, ஸோ இந்த மாதிரி பர்பஸ்க்காக பார்த்தீங்கன்னா அந்த மனைப்பிரிவுகளில் ஒரு சில சதவீதமான நிலத்தை வந்து திறந்த வெளி ஒதுக்கீட்டு நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓப்பன் ஸ்பேஸ் ரிசர்வேஷனுக்காக கொடுத்துருவாங்க. ஸோ அப்படி ஏற்கனவே வந்து approval வாங்காத மனை பிரிவுகளில் அந்த ஓஎஸ்ஆர் அப்படிங்கிற அந்த நிலம் விடாமல் இருந்தாங்க அப்படின்னாலும் இப்போ approval வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு புதிய மாற்றம் வந்து கொண்டு வந்திருக்காங்க அந்த ரூல்ஸ்ல. மேற்கொண்டு பார்க்கலாம். தமிழகத்தில் புதிய மனைப்பிரிவுகள் உருவாக்கும் போது அதில் பத்து சதவீத நிலம் திறந்தவெளி ஒதுக்கீடாக விடுவது கட்டாயம். ஆனால் அங்கீகாரம் இல்லாத மனைப்பிரிவுகளில் இந்த விதிகள் முறையாக கடைபிடிக்கப்பட்டு இருக்காது. இத்தகைய மனைப்பிரிவுகள் தற்போது வரன்முறை செய்யும் போது திறந்தவெளி ஒதுக்கீடாக பத்து சதவீத நிலத்தை ஒதுக்க கட்டாயப்படுத்தப்படுகிறது. மேலும் இதில் ஏற்கனவே பெரும்பாலான மனைகள் விற்பனை செய்யப்பட்ட நிலையில் திறந்தவெளி ஒதுக்கீடாக விடப்படும் நிலத்தின் அளவு, அமைப்பு பொது நோக்கங்களுக்கு பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளது. இது தொடர்பாக வீட்டு வசதி நகர்ப்புற வளர்ச்சித்துறை செயலர் காகர்லா உஷா வெளியிட்ட அரசாணையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்க. வரன்முறை திட்டத்துக்கு வரும் சிறிய அளவிலான மனை பிரிவுகளில் திறந்தவெளி ஒதுக்கீட்டு நிலம் தொடர்பாக சில நடைமுறை சிக்கல்கள் தெரிய வந்தன. இதில் ஐம்பதாயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பது சதுரடி வரையிலான விற்பனை ஆகாத மனைகள் உள்ள திட்டங்களில் திறந்தவெளி ஒதுக்கீட்டு நிலம் விட முடியாத இடங்களில் அதற்கு ஈடாக பணம் செலுத்த அனுமதிக்கப்படும். இப்ப பத்து சதவீதம் ஓஎஸ்ஆர் நிலம் விட முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கு அந்த மனை பிரிவுகள்ல வந்து இருக்கு அப்படின்னா அவங்க அதுக்கு ஈக்குவலா சார்ஜஸ் எவ்வளவோ அதை பே பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க approval வாங்குறதுக்கு. இதன்படி பத்து சதவீத நிலத்துக்கு வழிகாட்டி மதிப்பு அடிப்படை அடிப்படையிலான தொகையை செலுத்தினால் போதும்.
ஸோ வழிகாட்டி மதிப்பு கைட்லைன் வேல்யூ இருக்குது பார்த்தீங்களா? டிஎன் ரெஜினெட் வெப்சைட்டில் போனீங்கன்னா கைட்லைன் வேல்யூ வந்து பார்த்துக்கலாம். அந்த கைட்லைன் வேல்யூவில் ஒரு ஸ்கொயர் மீட்டரோ அல்லது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ அமௌண்ட் போட்டிருக்காங்களோ அந்த பத்து சதவீதம் நிலம், இப்போ நீங்கள் ஐம்பது ஏக்கரா வந்து plot போட்டிருக்கீங்க அப்படின்னா அதில் பத்து சதவீதம் நிலம் வந்து எவ்வளவு? அஞ்சு ஏக்கரா. ஸோ அந்த அஞ்சு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வழிகாட்டி மதிப்புப்படி அமௌண்ட் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு திட்டம், அதாவது இந்த மாதிரியான ஒரு ரூல்ஸ் சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த மனை பிரிவுகள் approval வாங்குறதுல. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.